வணக்கம் friends, welcome to my channel. இன்று 18.12.2024 புதன்கிழமை, பூசம் நட்சத்திரம். அனைத்து ராசிக்குரிய பலனை பார்ப்போம். மேசராசி. மேசராசி நண்பர்களே, கடந்த சில நாட்களாக இருந்த ஒரு குழப்பத்திற்கு நல்ல தீர்வு கிடைக்கும் நாளாக இருக்கும். நீங்களே இந்த நாளை எண்ணி பெருமைப்படக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். இன்று சிறு தூர பயணம் ஒன்று செய்து அதனால் பெருத்த ஆதாயம் பெறுவீர்கள். மேலும் படிக்கும் வயதில் உள்ள மேசராசி மாணவர்களுக்கு பல விதத்திலும் ஏற்றமும் ஆதாயமும் கிடைக்கும் நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. ரிஷபராசி. ரிஷபராசி நண்பர்களே, இன்று தொட்டது துலங்கும் நாளாக இருக்கும். ஒரு முக்கியமான வேலையை முடிக்க முடியாமல் தடைகள் வந்தது. இன்று தடைகள் தாமாகவே விலகுவதை பார்த்து மிகவும் மனநிறைவு அடையும் நாளாக இருக்கும். மேலும் இன்று பணவரவும் தாராளமாக இருப்பதால் இது நிறைவான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. மிதுன ராசி. மிதுன ராசி நண்பர்களே, இன்று எந்த ஒரு வேலையையும் சற்று போராட்டத்திற்கு பின்புதான் முடிக்க முடியும். மிக எளிதாக முடித்துவிடலாம் என்று நினைத்த ஒரு விஷயம் கூட இழுபறியாக இருந்து மதியத்திற்கு பிறகுதான் முடிவடையும். நீங்களே சற்று அதிக உழைப்பை போட்டு சாமர்த்தியமாக செய்தீர்கள் என்றால் மதியத்திற்கு பிறகு உங்கள் வேலைகளை நல்லபடியாக முடித்து கொள்ளலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் வயலட். கடகராசி. கடகராசி நண்பர்களே, இன்று காலையில் நீங்கள் எங்கு சென்றாலும் வரவேற்பும் நல்ல மதிப்பும் ஏற்படும் நாளாக இருக்கும். ஒரு புதிய முயற்சியை தொடங்க நினைப்பீர்கள். அதற்கு நல்ல ஆதரவும் வரவேற்பும் கிடைப்பது போல் இருந்தாலும் மதியத்திற்கு பிறகு சற்று பின்னடைவு ஏற்படுவதால் நீங்கள் நிறைவேற்ற வேண்டிய காரியங்களை இன்று பகல் பொழுதிலே நிறைவேற்றிக் கொள்வது நன்மை பெற்றுத்தரும். மதியத்திற்கு பிறகு தடையும் தாமதமும் ஏற்படுவது நிதானமாக செயல்பட்டு தெய்வ வழிபாடு செய்வது ஓரளவு நிம்மதி அடையலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. சிம்மராசி. சிம்மராசி நண்பர்களே, இன்று வேலை சுமை சற்று அதிகம் உள்ள நாளாகவே இருக்கும். பல நாளாக முடிக்க முடியாமல் இருந்த பணிகளை எப்படியாவது முடித்துவிட வேண்டும் என்று முயற்சிகள் அதிகம் போடுவீர்கள். ஆனால் தடைகளும் தாமதமும் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். ஆனால் மதியத்திற்கு பிறகு திடீர் அதிர்ஷ்டங்களும் உங்கள் முயற்சிகள் நல்லபடியாகவும் நிறைவேறுவதை பார்த்து மனநிறைவு காண்பீர்கள். இன்று மதியத்திற்கு பிறகு சிறப்பான நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் பச்சை.
கன்னிராசி. கன்னிராசி நண்பர்களே, இன்று வெற்றி திருமகள் உங்கள் பக்கம் என்றே சொல்லிவிடலாம். பல நாளாக ஒரு வேலையை முடிக்க முடியாமல் தவித்தீர்கள். இன்று அது தாமாகவே முடிவதோடு எதிர்காலம் குறித்து சில சேமிப்பு திட்டங்களையும் இன்று செய்ய தொடங்குவீர்கள். இன்று நீங்கள் எடுக்கும் முயற்சிக்கு பல விதத்திலும் லாபமும் ஏற்றமும் உண்டாகும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் வயலட். துலாம் ராசி. துலாம் ராசி நண்பர்களே, இன்று நிம்மதி பெருமூச்சு விடும் நாளாக இருக்கும். பல நாளாக இருந்த ஒரு கஷ்டத்திற்கு இன்று நல்ல தீர்வு கிடைப்பதோடு உங்களுக்குள்ளே ஒரு தன்னம்பிக்கையும் தைரியமும் ஏற்படும். தொழிலில் பல நாளாக இருந்த மந்த நிலை மாறி நல்ல லாபமும் ஏற்றமும் கிடைக்கும் நாள். மேலும் குடும்பத்தாரும் இன்று உங்களை மதித்து கொண்டாடும் நாளாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் வயலட். விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நண்பர்களே, இன்று குடும்பத்தில் உள்ள அனைவரும் உங்களை மதித்து கொண்டாடும் நாளாக இருக்கும். நீங்கள் மற்றவர்களின் தேவையை அறிந்து உதவி செய்வதால் அவர்களே உங்களை போற்றி கொண்டாடும் நாளாக இருக்கும். இன்று மிகவும் நிதானமாக நடந்து கொண்டு மற்றவர்களுக்கு உதவும்படியான காரியங்கள் செய்யும் நாளாக இருக்கும். இது ஒரு வெற்றி நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். தனுசு ராசி. தனுசு ராசி நண்பர்களே, இன்று பல நாள் கஷ்டம் ஒன்று உங்கள் சொந்த முயற்சியால் தீர்த்து கொள்வீர்கள். இதனால் உங்களை எண்ணி நீங்களே பெருமைப்பட்டு கொள்ளும் சூழ்நிலை ஏற்படும். மேலும் பல நாளாக இருந்த பொருளாதார தடையும் நீங்குவதால் இது ஒரு சிறப்பான ஏற்றமான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. மகர ராசி. மகர ராசி நண்பர்களே, நீங்கள் இன்று எந்த காரியம் செய்தாலும் அதற்கு பல மடங்கு லாபம் ஏற்படும். நீங்களே உங்களை எண்ணி பெருமைப்பட்டு கொள்ளும்படியான சூழ்நிலை ஏற்படும். மேலும் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான சந்தர்ப்பம் ஏற்படுவதால் மகிழ்ச்சியான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. கும்பராசி. கும்பராசி நண்பர்களே, இன்று தொழிலில் நல்ல முன்னேற்றத்தை காண்பதால் உங்கள் மனதிலே ஒரு இனம் புரியாத மகிழ்ச்சி ஏற்படும். பல நாளாக தொழிலில் ஒரு தேக்க நிலை இருந்தது. அது இன்று விலகுவதோடு உங்களுக்குள்ளே ஒரு தன்னம்பிக்கை ஏற்படும் நாள். மேலும் குடும்பத்தில் உள்ளவர்களும் உங்கள் மனமறிந்து அதன்படி நடப்பதால் மிகவும் நிறைவான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. மீனராசி. மீனராசி நண்பர்களே, இன்று நினைத்தது நினைத்தபடி நடக்கும் நாளாக இருக்கும். ஏற்கனவே இன்றைய நாளில் இப்படி செய்ய வேண்டும் என்று சில திட்டங்கள் போட்டிருந்தீர்கள். அதன்படியே அனைத்தும் நல்லபடியாக செய்து ஒரு நிறைவான நாளாக மாற்றிக்கொள்வீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் வயலட். இன்று புதன்கிழமையாக இருப்பதால் அனைத்து ராசிக்காரர்களும் பெருமாள் வழிபாடு செய்வது சிறப்பாகும். நன்றி, வணக்கம்.